First, let's call upon the producer of the film, திருமதி சாரதா மணிவண்ணன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கள் அழைப்புக்கு வருகை தரும் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் நன்றி.
இந்த படத்தை பத்தி ஒரு சில வார்த்தைகள் மணிவண்ணன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
மகிழினி கலைக்கூடத்தின் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கக்கூடிய வீர தமிழச்சி படத்தில் நடித்திருக்கக்கூடிய நடிகர் திரு மாரிமுத்து அவர்களுக்கு எங்கள் படக்குழுவின் சார்பாக இதய அஞ்சலியை காணிக்கையாக்கி இந்த படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய இயக்குனர் திரு ஆர் வி உதயகுமார் அவர்களை தலைவர் இயக்குனர் சங்கம் அவர்களையும் மகிழினி கலைக்கூடத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய இயக்குனர் திரு பேரரசு இயக்குனர் சங்க செயலாளர் அவர்களையும் பட மகிழினி கலைக்கூடத்தின் சார்பாக வரவேற்கிறோம். இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய இயக்குனர் திரு சரவண சுப்பையா சார் அவர்களையும் இயக்குனர் திரு விஜயஸ்ரீ அவர்களையும் எங்களுடைய படத்திற்கு இந்த பட தலைப்பை வழங்கி எங்களுடைய சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் திரு அன்புச்செல்வன் அவர்களையும் இந்த விழாவிற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களையும் படத்தினுடைய நாயகர் திரு சஞ்சீவ் வெங்கட், நாயகி திருமதி சுஷ்மிதா சுரேஷ், மற்றொரு நாயகர் திரு இளையா, நம்மளுடைய இந்த விழாவினுடைய நாயகர் திரு இசையமைப்பாளர் திரு ஜுபின், படத்தொகுப்பாளர் திரு சசிகுமார், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த படத்தினுடைய இயக்குனர் திரு சுரேஷ் பாரதி, இந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் மேனேஜர் திரு ஆறுமுகம், இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களையும் படக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். வீர தமிழச்சி ஆதிமொழி அன்னை மொழி, ஐயன் வள்ளுவன் வாய்மொழி, ஐவகை நிலத்தின் சேய்மொழி, ஐம்பெரும் காப்பியம் ஈந்த மொழி, யாதும் ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தாரையெல்லாம் வாழ வைத்த மொழியாம் எம் தாய்மொழி. அத்தாய்மொழி இருக்கக்கூடிய தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய வீரத்தை போற்றக்கூடிய வகையிலே இந்த வீர தமிழச்சி விரைவில் திரையரங்குகளில் வெளிவர இருக்கிறாள். அந்த வீர தமிழச்சியை வெற்றி தமிழச்சியாக மாற்றக்கூடிய பொறுப்பு, அதை செய்து தரக்கூடிய இடம் இந்த இடம். இங்கு வந்திருக்கக்கூடிய இந்த வீர தமிழச்சியை வெற்றி தமிழச்சியாக மாற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் எங்களுடைய படக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த படத்தை வெற்றி தமிழச்சியாக மாற்றி தருமாறு மன மனமார்ந்து உங்களை எல்லாம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
தமிழச்சி இந்த படத்தை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண் உரிமை, பெண் பாதுகாப்பு, பெண்களுக்கான ஃப்ரீடம், இன்னும் இந்த சொசைட்டிக்கு எவ்வளோ அவேர்னஸ் கிரியேட் பண்ணாலும் சுரேஷ் பாரதி அவர்கள் நம்மளோட டைரக்டர் வந்து இன்னும் அதிகமான உண்மை சம்ப சம்பவங்கள் வச்சு இந்த படத்தை இயக்கியிருக்காரு. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். எஸ், ஸோ எங்கள் அழைப்பை ஏற்றுக்கொண்டு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினராக திரு நித்யானந்தம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு மணிவண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திருமதி சுந்தரவல்லி நித்யானந்தம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நம்மளோட காஸ்ட் அண்ட் க்ரூவுக்கு ஒரு ஹானர் பண்ற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக சாரதா மணிவண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன், the producer of Veera Tamizhachi. அடுத்தபடியாக மகிழினி நித்யானந்தம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இளம் ப்ரொடியூசர் அப்படின்னு சொன்ன இல்லையா, அவங்க தான் அவங்க. ஓகே, விழாவின் நாயகன் மியூசிக் டைரக்டர் ஜுபின் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் இங்க பாருங்க சார், போட்டோ எடுத்தேன். Okay sir.
நாயகன் இளையா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் இங்க பாருங்க சார். Okay, thank you.
நாயகி சுஷ்மிதா சுரேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
மேம் இங்க பாருங்க.
நாயகன் சஞ்சீவ் வெங்கட் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் இங்க சார்.
டிரெக்டர் விஜய் ஸ்ரீ அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் இங்க சார்.
டிரெக்டர் சரவண சுப்பையா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் கொஞ்சம் வழி விடுங்க சார், போட்டோ எடுத்துடலாம் சார்.
ப்ரொடியூசர் சங்க கில்ட் துரை அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சிறுபட தயாரிப்பாளர் சங்க தலைவர் அன்பு செல்வன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் இங்க சார். Okay sir.
நடிகர் எழுத்தாளர் வீர ராமமூர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இந்த சால்வை வந்து இன்று முதல் கலை மாமணி நிகில்முருகன் என்று அழைக்கப்படுவார். இனி நிகில்முருகன் வந்து தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய செல்லப்பிள்ளை ஆகிட்டார். ஆனால் நிகில்முருகன் என்னுடைய சால்வையை மிகப்பெரிய பொன்னாடையாக அணிவிச்சு மிகப்பெரிய வெற்றியான மீண்டும் அடுத்து அடுத்து கலைமாமணிகள் வாங்கிட்டே இருக்கணும். இன்று முதல் கலைமாமணி நிகில்முருகன் என்று எல்லாருமே பேரை சொல்லுங்கள்.
சார் இங்க சார். Okay thank you
இயக்குனர் அரவிந்த் ராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். படத்தின் இயக்குனர் சுரேஷ் பாரதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
sir.
இளம் தயாரிப்பாளர் மகிழினி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
Ah okay sir, இங்க பாருங்க சார், போட்டோ எடுத்துடலாம்.
அங்கதான் இருக்காங்க.
Okay thank you sir. ஆ இங்க பாருங்க, போட்டோ எடுத்துடலாம். Okay sir.
இயக்குனர் சங்க செயலாளர் பேரரசு அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் இங்க சார். Okay sir.
இயக்குனர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் இங்க சார்.
நடிகர் ராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தயாரிப்பாளர் சாரதா மணிவண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
துரையண்ணன் கூப்பிட்றாரு பாருங்க, எடுத்து கேளுங்க, அடிச்சு கேளுங்க, வந்துகிட்டு இருப்பாருங்க. ஏய், நீங்கள் ஏதாச்சும் பேசி அவர் வர சொல்லுங்க.
நீங்கள் அடிக்க போங்க, ரொம்ப முன்னாடி
நான் என்ன அடிக்க மாட்டேன். உங்களுக்கு தானே அவர் அடிச்சார், எனக்கு அடிச்சார்.
சார் இங்க சார்.
அண்ணா அண்ணா நீங்கள் கீழே உட்காந்துக்கோங்க அண்ணா, கீழே போட்டு உட்காந்துக்கோங்க.
அண்ணா கீழே உட்காரு.
இன்னும் இன்னும் கொஞ்சம் கீழே உட்காருங்க.
எஸ், நன்றி கலந்து கொண்டதுக்கு.
அண்ணா, நீங்கள் சாஞ்சுக்கோங்க சீட்டில்.